நன்னா தானே நன்னே நானண்ணா தானா அன்னே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஆடு. ஏய் செம்புக்கு தாரி புல்லாங்குழலூத கொடி பில்லி சூனியங்கள் கோலாகாலம் பாட.
ஏ தன்னண்ணா தானண்ணா தானே நன்னே நானண்ணா தானா அன்னே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஆடு. ஏய் இந்த கும்மி அணை மாலை அடி நகர்கிணையாம், இதை எடுத்து சொல்வதென்றால் இந்த நகர்கிணையாம்.
ஏ தன்னண்ணா தானண்ணா தானே நன்னே நானண்ணா தானா அன்னே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஆடு. ஏய் சொல்லும் இந்த கும்மி தன்னில் சொல் குற்றம் இருந்தால் சுப்பிரமணியர் கதையெனவே சூரியாரே பொறுப்பேன்.
அடே ஏ தன்னண்ணா தானண்ணா தானே நன்னே நானண்ணா தானா அன்னே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஆடு. ஏய் ஆறுமுகமான ஒரு நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் மைந்தன் பெருமானே.
ஏ தன்னண்ணா தானண்ணா தானே நன்னே நானண்ணா தானா அன்னே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஆடு. ஏய் எருமாயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று.
ஏ தன்னண்ணா தானண்ணா தானே நன்னே நானண்ணா தானா அன்னே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஆடு. ஏய் கூறும் மொழியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருகவேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று.
ஏ தன்னண்ணா தானண்ணா தானே நன்னே நானண்ணா தானா அன்னே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஆடு. ஏய் மாறுவேடம் சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மணம் புரிய வந்த முகம் ஒன்று.
ஏ தன்னண்ணா தானண்ணா தானே நன்னே நானண்ணா தானா அன்னே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஆடு. ஏய் முக்கண்ணனார் பெற்றெடுத்த மூசிகனே வாவா, முக்கணியும் சக்கரையும் இப்போ வைக்கின்றோமே.
ஏ தன்னண்ணா தானண்ணா தானே நன்னே நானண்ணா தானா அன்னே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஆறு. ஏய் அரசடியில் வீற்றிருக்கும் ஆனை முகவோனே, அப்பாலமும் சக்கரையும் இப்போ வைக்கின்றோமே.
ஏ தன்னண்ணா தானண்ணா தானே நன்னே நானண்ணா தானா அன்னே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஆறு. ஏய் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா, தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ தன்னண்ணா தானண்ணா தானே நன்னே நானண்ணா தானா அன்னே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஆறு. தாம் தைய தகதிகதம் திகதிகதம். தினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா, தானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
அடே ஏ தேசம் புகழும் அரசு செய்து வரும் திங்கள் ஒளிவரி நம்பி மன்னா திங்கள் அலங்காரமாகவே எந்துணை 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 ரசமன்னா.
ஆறு. ஏய் தன்னே தினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா, தானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
அடே ஏ முன்னோர்கள் செய்த தவக்குறையோ மூத்தோர்கள் செய்த பெரும்பணியோ இந்நாளில் ஒரு பெண் குழந்தை இல்லையே என் சிவனீஸ்வரன்.
ஆறு. ஏய் தன்னே தினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா, தானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
அடே ஏ பக்குவமாகவே ஏழு பேர் மக்களை வாங்குடனே பெற்று கெஞ்சி பெற்றேன்.
அதே
இக்கலந்தண்ணில் ஒரு பெண் குழந்தை இல்லை ஐயன் சிவனீஸ்வரன்.
ஏய் தன்னே தினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா தானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
ஏ சப்பர காவடி தோல் மேல வச்சு சாமி
அதே
அப்பன் திருப்பதி அம்மை அழைக்கணும் சப்பரம் இருக்குது வாரும் அம்மா.
ஏய் தன்னே தினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா தானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
ஏ தேரு வாரத பாருங்கம்மா, அது அமர்ந்து வாரத பாருங்கம்மா.
அதே
தேருக்குள்ள மாரியம்மன் அமர்ந்து வாரத பாருங்கம்மா.
ஏய் தன்னே தினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா தானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
ஏ சிங்கம் வாரத பாருங்கம்மா, அது சீறி வாரத பாருங்கம்மா.
அதே
சிங்கத்து மேலே மகாளியம்மன் அமர்ந்து வாரத பாருங்கம்மா.
ஏய் தன்னே தினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா தானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
ஏ குதிரை வாரத பாருங்கம்மா, அது குதிச்சு வாரத பாருங்கம்மா.
அதே
குதிரை மேல கருப்பசாமி அமர்ந்து வாரத பாருங்கம்மா.
ஏய் தன்னே நானே நானண்ணா தன்னே நானே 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 நானண்ணா.
செய்ய என்ன செய்யுவோம் நாங்கள் கன்னிமார்களே, எனக்கில்லையொரு பெண் குழந்தை எந்தனுக்குமே.
ஆடு செய்யார் தன்னை நானண்ணா தன்னை நானே நானண்ணா தன்னை நானே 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 நானண்ணா.
செய்ய மங்கைமார்களே எந்த ஈசனையனே, நான் மகிழ்ந்து விளையாட குழந்தை அருள வேணுமே.
ஆடு செய்யார் தன்னை நானண்ணா தன்னை நானே நானண்ணா தன்னை நானே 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 நானண்ணா.
செய்ய என்ன வேணுமோ ஏது வேணுமோ கண்ணே கேட்டவரும் தந்திடுவேன் நங்கை மோகினே.
ஆடு செய்யார் தன்னை நானண்ணா தன்னை நானே நானண்ணா தன்னை நானே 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 நானண்ணா.
செய்ய எந்த துயரமே நல்ல சிந்தையதரமே, நான் ஏந்தி விளையாட ஒரு பெண் குழந்தைய.
ஆடு செய்யார் தன்னை நானண்ணா தன்னை நானே நானண்ணா தன்னை நானே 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 நானண்ணா.
செய்ய அரகராகமே தம்பி தேனில் அணிந்து அப்போ நடந்தவனோ தண்ணீர் எங்கு தர்மம் செய்கிறான்.
ஆடு செய்யார் தன்னை நானண்ணா தன்னை நானே நானண்ணா தன்னை நானே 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 நானண்ணா.
செய்ய எட்டு நாளிலே பெண் குழந்தையே உனக்கு ஏண்டு தருவேன் அட நம்பி ராஜனே.
ஆடு செய்யார் தன்னை நானண்ணா தன்னை நானே நானண்ணா தன்னை நானே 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 நானண்ணா.
செய்ய நடந்து வாருமே நங்கை மோகனே, இப்போ நாமல் வாழும் மணியை தேடி சென்று வாழலாம்.
ஆமே. செய்யார் தன்னை நானண்ணா தன்னை நானே நானண்ணா தன்னை நான நானே நான நானே நானே நானண்ணா.
செய்யா தன்னை நான் தன்னை நானே நானண்ணா தன்னை நான் நானே நானே நானண்ணா.
ஆமே. ஆகையார் தன்னை நானண்ணா தன்னை நானே நானண்ணா தன்னை நான நானே நான நானே நானே நானண்ணா.
தாந்தை
தகதிகதோ. அப்படி
தன்னம் தானன்னே நானன்னே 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 நன்னா அண்ணா.
செய்யார் தன்னை நானே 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 நன்னா நன்னே நானே நன்னா நன்னம் தானே நானே நானே நன்னே நானே நன்னா.
அடே ஆமா. செய்யா அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன்.
ஹே
அடடா அப்பன் பழனியப்பன்.
ஹே
தினம் மச்சம் தவிப்பதில் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன்.
செய்யார் தன்னே நானே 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 நன்னா நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னே நானே நன்னா.
அடே ஆமா. செய்யார் துள்ளி குதித்து வேலுக்கும் மேலொரு ஜோதி பீடமும் உண்டு.
ஹே
அடடா ஜோதி பீடமும் உண்டு.
ஹே
அந்த சுப்பையன் போலொரு அப்புத தெய்வம் சொல்ல மாளியும் உண்டாம்.
செய்யார் தன்னே நானே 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 நன்னா நன்னே நானே நன்னா வண்ணம் தானே நானே நானே நன்னே நானே நன்னா.
அடே ஆமா. செய்யார் கள்ளங்கபடம் இல்லதிலோடு காவலில் நின்றுடுவான்.
ஹே
அடடா காவலில் நின்றுடுவான்.
ஹே
அந்த கால்நடையாய் வரும் மாநில ஜாதியை கண்டு கழித்திடுவான்.
செய்யார் தன்னே நானே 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 நன்னா நன்னே நானே நன்னா வண்ணம் தானே நானே நானே நன்னே நானே நன்னா.
அடே ஆமா. செய்யார் வெள்ளி முகம் கொண்ட இரண்டு எங்கண்டொரு வேறொரு சொர்க்கம் என்ன?
ஹே
அடடா வேறொரு சொர்க்கம் என்ன?
ஹே
அந்த வேஷத்தில் ஆயிரம் வீரத்தில் ஆயிரம் வேடனை வெல்வதுண்டோ?
செய்யார் தன்னே நானே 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 நன்னா நன்னே நானே நன்னா வண்ணம் தானே நானே நானே நன்னே நானே நன்னா.
அடே ஆமா. செய்யார் சித்தர் வணங்கிய சேவல் கொடியொன்றை போற்றி வணங்கிடுவோம்.
ஹே
அடடா போற்றி வணங்கிடுவோம்.
ஆடு
அங்கு செந்தமிழாயிரம் சிந்தமிழாயிரம் போற்றி வணங்கிடுவோம்.
செய்யார் தன்னே நானே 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 நன்னா நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னே நானே நன்னா.
அடே ஆமா. செய்யார் பக்தருக்கென்றே கண்டு கொண்டது அந்த பழனி மலை அல்லவா?
ஹே
அடடா பழனி மலை அல்லவா?
ஆடு
அங்கு பால் அபிஷேகமும் நெய் அபிஷேகமும் செய்து வணங்கிடுவோம்.
செய்யார் தன்னே நானே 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 நன்னா நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னே நானே நன்னா.
அடே ஆமா. செய்யார் செட்டி மகன் என்று பேரு பெற்றவனும் தண்டாயுதம் அல்லவா?
ஹே
அடடா தண்டாயுதம் அல்லவா?
ஹே
அந்த சித்திரவல்லியும் மற்றொரு பெண்ணோ செட்டி மகள் அல்லவா?
செய்யார் தன்னே நானே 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 நன்னா நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நன்னானா நந்தானே நானே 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 நன்னானா.
அடே ஆமா. ஏய் ஆமைய தன்னானே நான் நன்னே நானே நான் நன்னே நானே நான் நன்னே நன்னா.
ஹே
தன்னம் தானே நான் நன்னே நானே நான் நன்னே நானே நான் நன்னே நன்னா.
வாந்தையர் சுட்டதிரு நீர் எடுத்து தொட்டகையில் வேல் எடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம் அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை சாற்றுவது யார் எழுத்து மந்திரம்.
அடே ஆமைய தன்னே நான் நன்னே நானே நான் நன்னே நானே நான் நன்னே நன்னா.
ஹே
தன்னம் தானே நான் நன்னே நானே நான் நன்னே நானே நான் நன்னே நன்னா.
வாந்தையர் ஆறெழுத்து மந்திரத்தை தந்த ஒரு சுந்தரத்தை அந்தி பகல் சிந்தனை செய் நெஞ்சமே.
அடே
அந்த ஆறெழுத்து மந்திரத்தை யார் எடுத்து ஓதினால் ஆறு முகம் வந்து நிற்பான் முன்னமே.
ஆமைய தன்னானே நான் நன்னே நானே நான் நன்னே நானே நான் நன்னே நன்னா.
ஒரே
தன்னம் தானே நான் நன்னே நானே நான் நன்னே நானே நான் நன்னே நன்னா.
ராந்தையர் கந்தனது வேலெடுத்து காவடிகள் தோல் எடுத்து கால்நடையாய் வந்து சேரும் கூட்டமே.
ஏய்
அந்த தோல் எடுத்து காவடிகள் தோகை மயில் வாகனனை சேவடிகள் தேடி வரும் நாட்டமே.
ஆமைய தன்னே நான் நன்னே நான் நன்னே நான் நன்னே நானே நான் நன்னே நன்னா.
ஒரே ஆடு
தன்னம் தானே நான் நன்னே நானே நான் நன்னே நானே நான் நன்னே நன்னா.
ராந்தையர் பக்கமிரு மாதிருக்க சொக்க தங்க வேலெடுத்து பச்சை மயில் உச்சி வரும் வேலனே.
ஏய்
உன்னன் பஞ்சடியை நெஞ்சிரித்து பால் குடத்தை தோல் எடுத்தால் பக்கம் வர கெஞ்சிடுவான் காலனே.
ஆந்தைய தன்னே நான் நன்னே நான் நன்னே நான் நன்னே நானே நான் நன்னே நன்னா.
ஒரே
தன்னம் தானே நான் நன்னே நானே நான் நன்னே நானே நான் நன்னே நன்னா.
ராந்தையர் கந்தனடியே நினைத்து சங்கத்தமிழ் மாலை கொண்டு வந்தனை செய்வோர்கள் மனம் மாறுமே.
ஏய்
பரங்குன்று வளர்குகனோடு தங்கி வரவே நமக்குள் பொங்கி வரும் செல்வ பதினாறுமே.
ஆமைய தன்னே நான் நன்னே நான் நன்னே நான் நன்னே நானே நான் நன்னே நன்னா.
ஒரே
தன்னம் தானே நான் நன்னே நானே நான் நன்னே நானே நான் நன்னே நன்னா.
ராந்தையர் காலையிலே தூங்குவதும் சாலையிலே தாங்குவதும் சண்முகனு கேட்டதொரு காவடி.
ஆமா
அம்மா வேலையெல்லாம் விட்டு விட்டு அந்தி பகல் எல்லாம் வீர நடை ஓடுவது சேவடி.
ஆந்தைய தன்னே நான் நன்னே நான் நன்னே நான் நன்னே நானே நான் நன்னே நானாம் தன்னம் தான் நானே நான் நன்னே நானே நான் நன்னே நானே நான் நன்னே நானாம்.
ஆமே. தாந்தையர் தாங்குவது தூங்குவது தாளெடுத்து பாடுவது தத்தினத்தம் போடுகின்ற தாளமே. அங்கே சங்குமுகம் பாடுவது சிங்கமுகம் நோடுவது சண்முகனு கேட்டதொரு மேளமே.
ஆமா. ஆந்தைய தன்னே நான் நன்னே நான் நன்னே நான் நன்னே நானே நான் நன்னே நானாம் தன்னம் தான் நானே நான் நன்னே நானே நான் நன்னே நானே நான் நன்னே நானாம்.
ஆடு. தாந்தையர் ஆண்டி என உள்ளவனு தூண்டிலே வந்திடுவான் ஆறுமுகஞ்சாமியினை பாடு.
ஏய்.
அங்கே கண்டிக தீர்காமமுடன் அண்டியவர் உள்ளமெல்லாம் நிறைந்திருப்பான் அறுபடை வீடு.
ஆந்தைய தன்னே நான் நன்னே நான் நன்னே நான் நன்னே நானே நான் நன்னே நானாம் தன்னம் தான் நானே நான் நன்னே நானே நான் நன்னே நானே நான் நன்னே நானாம்.
ஒரே. தாந்தையர் சுவாமி மலை பழனி மலை சார்ந்ததொரு தணிகை மலை சண்முக விலாசம் என கூறு.
அடே.
இந்த பூமியிலே உள்ளவர்கள் சாமி என போற்றி நிதம் பூசுவது கந்தன் திருநீரே.
ஆந்தைய தன்னே நான் நன்னே நான் நன்னே நான் நன்னே நானே நான் நன்னே நானாம் தன்னம் தான் நானே நான் நன்னே நானே நான் நன்னே நானே நான் நன்னே நானாம்.
ஒரே. ராம் தைய தகதிகதோம் திகதிகதோம்.
நானே நன்னா ஓர் தன்னாம் தான் நன்னே நானே நன்னாம்.
ஆமே. செயற் தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நானா.
அடே.
ஓர் தன்னானம் தானே நானே நானா.
செய்ய பேரான வாழை தோட்டம் பேர் விளங்கும் ஐயங்கோயில் பெருமைதனை சொல்றேன் கேளுங்க.
ஆமே.
மகாஜனங்கள் அருமைதனை வந்து பாருங்க.
செயற் தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நானா.
அடே.
ஓர் தன்னானம் தானே நானே நானா.
செய்ய பாலூத்தி தான் வளர்ந்த பாலாய் கீழுவை மரம் வாங்காயா வைத்திருக்கே.
ஆமே.
ஐயங்கோயில் பாம்பு கூடி இருக்க.
செயற் தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
அடே.
ஓர் தன்னானம் தானே நானே நன்னா.
செய்யன்னையூத்தி தான் வளர்ந்த நெத்தியுள்ள செங்கிழுவை நிக்கிதே மறந்தெரியுதே.
ஆமே.
என் கைகளோடு இருக்குதே மறந்தெரியுதே.
செயற் தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
அடே.
ஓர் தன்னானம் தானே நானே நன்னா.
செய்ய வாரத்திலே இரண்டு வந்துடும் ஜனங்கள் வண்டி மாட்டு வண்டி பூட்டியோட்டியே என் மார்க்கமாக வந்துடும் ஜனங்கள் கோடியே.
ஆமே. செயர் தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
அடே செய்ய வெள்ளியும் திங்களும் உங்கள் அபிஷேகம் ஐயனோட சன்னாதியல் ஆரணி ஐயனோட சன்னாதியல்.
ஆமே. செயர் தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
அடே செய்ய கண்ணோசை மாலை கைகால் சூற வாங்கி கண்டோர்கள் இறப்பை தீயம் ஐயங்கோயில் ஏழைகளை ஆதாரிக்கும்.
ஆமே. செயர் தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
அடே செய்ய பாம்புடன் பாப்பராண்டி பச்சோந்தி செந்தேழு பற்றென்று கொத்தி விட்டார் அவ்விசத்தை சற்றே இறக்கிடுவார்.
ஆமே. செயர் தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
அடே செய்ய புத்தூளே நீர் எடுத்து புண்ணியரை தண்டமிட்டு ஆட்டுக்குட்டி மாடு பண்டங்கள் அப்பூசினால் ஆபத்து தான் வீழகும்.
ஆமே. செயர் தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
அடே செய்ய அஞ்சு தலை நாகன் கொஞ்சி வரும்போது ஐயந்தான் முன்னே நின்ன ஆரணி ஐயந்தான் முன்னே நின்னார்.
ஆமே. செயர் தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
அடே செய்ய எங்கேயும் புகழ் பெற்ற வாழா தோட்டத்தை என் பெருமாயை என்ன சொல்ல ஆரணி பெருமாயை என்ன சொல்ல.
ஆமே. செயர் தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
அடே செய்ய பட்டாபாடி இலக்கே பாதம் வாய்த்தவரை பழுதொன்றும் நேராமல் ஐயன் பாதுகாக்க வேணும் என்றார்.
ஒரே ஆமே. செயர் தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
அடே செய்ய ஆடி வருங்கால்களுக்கு ஆபத்தொன்றும் நேராமல் ஐயன் துணை இருப்பார் ஆரணி ஐயன் துணை இருப்பார்.
ஆமே. செயர் தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
அடே
நீலமேகவண்ணா நீலமேகவண்ணா உன்னை அந்திரத்தில் வரவழைத்து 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 ஊதினார் செங்குழலே
ஆ ஆ ஆ
உலகளந்த மாயவனே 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 மாயவனே, நீ இருந்தாய் மலையாள இருந்தாய் மலையாள நீ இருந்தாய் ஈநாடே ஏ கோட்டை கருப்பையா
ஆ ஆ
என் கோட்டை கருப்பையா, சந்தன கருப்பையா, சாமுண்டி கருப்பையா, சங்கரலிங்க கருப்பையா, நீ எந்த நாட்டு எல்லையிலே காவலுக்கு இருந்தாலே நீ வெள்ள குதிரை ஏறி, நீ வெல்வரசா வந்திறங்கி, நீ சட்ட குதிரை ஏறி, நீ சதிராடி வந்திறங்கி, உனக்கு மார்மேல சங்கிலியா, உனக்கு மடிமேல விச்சருவா, உனக்கு தோள் மேல சங்கிலியா, உனக்கு தொட மேல விச்சருவா, நீ தொட மேல விச்சருவா, நீ விச்சருவா கையில் எடுத்து நீ வெல்வரசா வந்திறங்கி காட்டை களைச்சு விட்டு கருணாய தும்பு தட்டி செடியை களைச்சு விட்டு சென்னாய தும்பு தட்டி இந்த காங்கேயங்காடு விட்டு அந்த கரூர் எல்லை விட்டு அந்த திண்டுக்கல் மேட்டை விட்டு ஜாமி கருப்ப திரும்புறானா இந்த முகம். அட கருப்ப வாரம் கருப்ப வாரம் கருப்பசாமி, இங்கே மேக போல வாரம் கருப்பசாமி.
செய்யார் கருப்ப மரங்கருப்ப மரங்கருப்பசாமி அவங்கார் மேகம் போல வர்றங்கருப்பசாமி.
ஹே ஏனல்ல மலைய நல்ல மலை கடந்து கருப்பசாமி, அந்த மகராச வார நடா கருப்பசாமி.
செய்யார் கருப்ப மரங்கருப்ப மரங்கருப்பசாமி அவங்கார் மேகம் போல வர்றங்கருப்பசாமி.
ஹே ஏ அந்த வனமன்னல்லோ வனங்கடந்து கருப்பசாமி, இங்கே வாரானே வெகு வேரசா கருப்பசாமி.
ஏய் பச்சை மரத்தடியே கருப்பசாமி அவன் பறிபோட்ட தெய்வமட கருப்பசாமி.
ஹே ஏடா வேப்ப நல்ல மரத்தை விட்டு கருப்பசாமி, இங்கே விளையாடி வார நடா கருப்பசாமி.
வெள்ள குதிரை ஏறி கருப்பசாமி அவ வெகு விசையா வரானைய கருப்பசாமி.
ஹே ஏடா சட்ட நல்ல குதிரை ஏறி கருப்பசாமி, இங்கே சாஞ்சாடி வார நடா கருப்பசாமி.
கருப்ப மரங்கருப்ப மரங்கருப்பசாமி அவங்கார் மேகம் போல வர்றங்கருப்பசாமி.
ஹே ஏ அண்டாங்கிடு கிடுங்க, ஏ ஆகாசம் தத்தளிக்க, ஏ பூமி கிடு கிடுங்க, ஏ அந்த பூலோகம் தத்தளிக்க, ஏ எடுத்து வைக்கிறங்கால்களுக்கு, ஏழரா எருக்களம்பூ சல்லடமா, ஏழரா தூக்கி வைக்கிறங்கால்களுக்கு, ஏழரா தூக்கி வைப்போ சல்லடமா, ஏழரா மாத்தி வைக்கிறங்கால்களுக்கு, ஏழரா மல்லிய பூ சல்லடமா, ஏழரா கருப்பம்பாரங் கருப்பம்பாரங் கருப்பசாமி, இங்கே மேகம் போல வரான் கருப்பசாமி.
கருப்பண்ணசாமி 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 கருப்பண்ணசாமி. கருப்ப மரங்கருப்ப மரங்கருப்பசாமி அவங்கார் மேகம் போல வரங்கருப்பசாமி.
ஏய் ஏழரா பச்சை மரத்தடிய, ஏழரா ஓட்ட தெய்வமடா ஏழ வேப்ப மரத்தடிய ஏழ விளையாடும் தெய்வமடா ஏழ காட்ட களைச்சு விட்டு ஏ அந்த கருணாய தும்பு கட்டி ஏ அந்த செடியை களைச்சு விட்டு ஏழ சென்னாய தும்பு கட்டி ஏழ வெள்ள நல்ல குதிரை ஏறி ஏழ வெள்ளரசா வாரா நீங்க ஏழ சட்ட நல்ல குதிரை ஏறி ஏழ சாஞ்சாடி வாரா நீங்க ஏழட கருப்பம்பாரங் கருப்பம்பாரங் கருப்பசாமி இங்கே மேகம் போல வாரங் கருப்பசாமி.
கருப்பண்ணசாமி கருப்பண்ணசாமி. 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 ஜெய கருப்ப மரங்கருப்ப மரங்கருப்பசாமி அவங்க மேகம் போல வரங்கருப்பசாமி.
ஏய் ஏழ வெள்ளை பூடி அருவா ஏழ விளையாடு வீச்சருவா ஏழ தங்க பூடி அருவா ஏழ சாஞ்சாடு வீச்சருவா ஏழ கோடாரி பல்லழக ஏழ கோழி முட்டை கண்ணழக ஏழ மீச மூருக்கழக ஏழ மின்கோபக்காரனவன் ஏழ கண்ணே சேவக்குதடா ஏழ கடுங்கோபம் ஆகுதடா ஏழட கருப்பம்பாரங் கருப்பம்பாரங் கருப்பசாமி இங்கே மேகம் போல வரங் கருப்பசாமி.
கருப்பண்ணசாமி. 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 ஜெய கருப்ப மரங்கருப்ப மரங்கருப்பசாமி அவங்க மேகம் போல வரங்கருப்பசாமி.
ஆடு ஏழட வாத நல்ல கொரடேறி ஏழட பங்குடனே வாரானிங்க ஏழட அறுபதடி வேல் எடுத்து ஏழட அங்குரமா வாரானுங்க ஏழட வெள்ளி நல்ல வரம்பெடுத்து ஏழட விளையாடி வாரானுங்க ஏழட சங்க நல்ல பெரம்பெடுத்து ஏழட சாஞ்சாடி வாரானுங்க ஏழட வீதியிலே நீ நடந்தா ஏழட வீதி மண்ணந்தோல் பறக்க ஏழட கூப்பிட்டு நான் அழைக்க ஏழட கூட துணை வாருமடா ஏழட மண்டிட்டு நான் அழைக்க ஏழட மகாராசா வந்து இறங்க ஏழட கருப்பம்பாரங் கருப்பம்பாரங் கருப்பசாமி இங்கே மேகம் போல வரங் கருப்பசாமி.
கருப்பண்ணசாமி. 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 ஜெய கருப்ப மரங்கருப்ப மரங்கருப்பசாமி அவங்க மேகம் போல வரங்கருப்பசாமி.
ஆடு
தாம் தைய தகதிகதோம் திகதிகதோம் தாதா.
தானே நன்னே நானண்ணா
செய்ய மனமே மனமே ஆடவா இந்த மண்ணின் தமிழை பாடவா.
ஹே செய்யத்தானண்ணா தானண்ணா தானண்ணா தானே நன்னே நானண்ணா
செய்ய நிலவே நிலவே ஆடவா இந்த நித்தம் தமிழை பாடவா.
அப்படி செய்யத்தானண்ணா தானண்ணா தானண்ணா தானே நன்னே நானண்ணா
செய்ய ஆதியில் ஔவை யோதிய தமிழை அன்றாடும் நாமல் போற்றிடுவோம்.
செய்ய தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணா லன்னம் தானே நன்னே நானண்ணாம்.
செய்ய வாழ்க சுதந்திரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழிய வாழியவே.
செய்ய தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணா லன்னம் தானே நன்னே நானண்ணாம்.
செய்ய வாழ்க சுதந்திரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழிய வாழியவே.
செய்ய தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணா லன்னம் தானே நன்னே நானண்ணாம்.
செய்ய எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி எங்கெங்கும் எங்கெங்கும் வாழியவே.
செய்ய தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணா லன்னம் தானே நன்னே நானண்ணாம்.
செய்ய தன்னன்னாம் தன்னன்னாம் தான் நன்னா தன்னம் தானே நன்னே நன்னாம்.
செய்ய தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணா லன்னம் தானே நன்னே நானண்ணாம்.
தாந்தை.
தகதிகதோம் திகதிகதோம்.
பொருளே வாழே கடாட்சம் தந்தருள்வாய் வாழே.
ஆகம பொருளே வாழி. கடாட்சம் தந்தருள்வாய் வாழி.
பாரினில் சிறக்கும் தெய்வம் பழனியின் கிரியோன் வாழே.
பாரினில் சிறக்கும் தெய்வம் பழனியின் கிரியோன் வாழி.
பார்த்தோர்க்கும் வாழே.
பார்த்தோர்க்கும் வாழி.
கேட்டோர்க்கும் வாழே.
கேட்டோர்க்கும் வாழி.
ஆடினோர்க்கும் வாழே.
ஆடினோர்க்கும் வாழி.
பாடினோர்க்கும் வாழே.
பாடினோர்க்கும் வாழி.
அரகர குருவே பால தண்டாயுதபாணிக்கு அரோகரா. அப்படியே பாருங்க.